Hi hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா Enclaim அப்படின்ற ஆப்போட ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி ஆல்ரெடி என்னோட யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த ஆப்போட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லுக்கு துட்டு தாங்க. வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற அந்த பில்லை வந்து இதில் அப்லோட் பண்ணுறது, அதாவது இந்த ஆப்பில் போய் நீங்கள் அப்லோட் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு நிறைய கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்க. அது நூறுரூபா வர வர நீங்கள் வித்ராவல் பண்ணிக்கலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டபுளான உண்மையான ஒரு ஆப் தான். யூடியூப் சேனலில் போய் நீங்கள் Enclaim app job details அப்படின்னு போட்டாவே நிறைய கஸ்டமர் இதில் வந்து இன் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறத பற்றி எல்லாருமே டீடைல்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. யூடியூப் சேனல் சர்ச் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு எல்லா டீடைல்ஸுமே தெரிஞ்சிடும். ஓகே, வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து என்ன நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன் அப்படின்னா இந்த Enclaim ஆப்பில் எப்படி நம்ம வந்து பில்லு வந்து அப்லோட் பண்ண போகிறோம், பில்லு அப்லோட் பண்ணி நமக்கு எப்படி கேஷ்பேக் கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்ல போறேன். பில்லு நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா அப்லோட் பண்ண உடனே மறுநாளே உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு நாள்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே எத்தனை நாள் வேணாலும் ஆகலாம். அதாவது மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே உங்களோட பில்லு வந்து ரோபோ வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு கரெக்டான கம்ப்யூட்டர் பில்லாக இருக்கா, அது கையில் எழுதாத பில்லாக இருக்கணும், ஒன் வீக் பில்லாக இருக்கணும். ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிற பில்லு வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும். நூறுரூபா மினிமம் வந்து அந்த பில்லோட அமௌண்ட் வந்து நூறுரூபாய்க்கு மேலே இருக்கணும். நூறுரூபாய்க்குள்ளே ஒரு பில்லு வந்து இருக்கணும். இப்போ ஒரு ஷர்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு நூறுரூபாய்க்குள்ளே அந்த ஷர்ட் அப்படின்னா அந்த பில்லை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். நூறுரூபாய்க்கு கம்மியாக தொண்ணூறு ரூபாய் எழுபது ரூபாய் அந்த மாதிரி ப்ராடக்ட் ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்கன்னா அது வந்து ஏற்றுக்காது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோ வந்து நீங்கள் ரெண்டு விதமாக வந்து அப்லோட் பண்ணலாம். இந்த இது வந்து டேக் ஃபோட்டோ கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் பில்லை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இதை பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா உங்கள் கேலரியில் இருக்கும். இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அப்லோட் எக்ஸிட் இருக்கு பாருங்க, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு அதை பாருங்க, நான் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து தான் வச்சிருக்கேன். ஸோ இந்த பில்லை வந்து நான் பாருங்க கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணே கிராப் ஆப்ஷன், அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் இது வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அந்த மேலே கார்னர் இருக்கு பாருங்க, அதை இது இது பண்ணி இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து சரி பண்ணிக்கணும். கரெக்டாக நீங்கள் கரெக்டாக வச்சு ஓகே கொடுக்கணும். இந்த மேலே ரைட் சைடில் இருக்கு பாருங்க, டிக் இருக்கு பாத்தீங்களா, இந்த நீங்கள் டிக்கெட் கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பிசினஸ் நேம், அதாவது இந்த ஷாப்போட நேம் என்ன அப்படின்றத நம்ம வந்து டைப் பண்ணணும். பிசினஸ் கான்டாக்ட் நம்பர், அதாவது பிசினஸ் கான்டாக்ட் நம்பர், அந்த ஷாப்புக்கு வந்து நம்பர் இருக்கு இல்லையா, மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நம்பர் பில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பில் டேட், அதாவது எந்த டேட்ல இந்த பில் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அந்த பில் டேட் போடுங்க. பில் நம்பர் பாத்தீங்கன்னா பில் நம்பர் எல்லா கம்ப்யூட்டர் பில்லுமே பில் நம்பர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நம்பர் பார்த்து நீங்க பில் நம்பர் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் டோட்டல் அமௌண்ட், இந்த பாருங்க டோட்டல் அமௌண்ட் இருக்கு பாத்தீங்க, எவ்வளவு ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க, ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் அந்த வாட்சோட பிரைஸ். ஸோ அது வந்து நம்ம போட்டுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பில் கேட்டகரி, அதாவது கேட்டகரியில வந்து நீங்க என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன கேட்டகரி, அதாவது எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டதை நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம எலக்ட்ரானிக் அப்படின்றத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த கமெண்ட் ஆப்ஷன் வந்து உங்களோட நியர்பை ஷாப்பா, இல்ல உங்க ரிலேஷனோட ஷாப்பா, இல்ல நீங்க ரெகுலரா வாங்குற கஸ்டமரா, அது என்னவோ அது வந்து நீங்க டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு கீழே வந்து சப்மிட் பில் வந்து கொடுத்து நீங்க சப்மிட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க டீடைல்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். சென்ட்ரல் வாட்ச் ஷாப்போட நேம் போட்டிருக்கேன், மொபைல் நம்பர், என்ன டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணது, எவ்வளோ அமௌண்ட்டு எல்லாமே நான் வந்து போட்டேன், பில் நம்பர் எல்லாம் போட்டேன். நியர்பை ஷாப் என்ன பக்கத்தில் இருக்க ஷாப் தான் இது. கீழே பாருங்க சப்மிட் பில் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து பில்லை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? எஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு வந்து பில்லு வந்து Claim பண்ணிருச்சு. இந்த பில்லு வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகி உங்களோட வேலெட்டில் வந்து கேஷ்பேக் கிடைக்கிறதுக்கு ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு டென் டேஸ் ஆகும். அது வரை வெயிட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஃப்ரீ தான், முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆப் தான் இது. ஸோ எவ்வளோ பில்லு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஓகே கொடுத்துடலாம்.
ஸோ பாருங்க, இப்போ நம்ம ஓகே கொடுத்தோன்னே டீடைல்ஸ் ஷோ ஆகுது பார்த்தீங்கன்னா நம்ம பில் அப்லோட் பண்ணது டேட்டு, நியர்பை ஷாப் போட்டிருக்கேன். ஸோ எவ்வளோ அமௌண்ட் எல்லாமே நம்மளுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ஷோ ஆகும். ஓகேங்களா? அப்படியே இந்த ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஷோ ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இந்த வியூ ஆல்ல நம்ம எவ்வளோ பில் இதுவரை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், கேஷ்பேக் எவ்வளோ கிடைச்சிருக்கு, அது எல்லாமே நம்ம வந்து ஷோ ஆகும், நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதை பாருங்க, கீழே அந்த பில் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ண அப்படின்னா டோட்டலாக வந்து ரெஃபர் கேஷ்பேக், நான் ரெஃபர் பண்ணுறதுல மட்டும் எனக்கு முப்பத்தி ஒரு ரூபாய் வந்து கேஷ்பேக் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? தேர்ட் ஆப்ஷன் வந்து இதை இதை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னோட சர்க்கிளில் மூணு, அதாவது மொத்தம் மூணு சர்க்கிள் வரை எனக்கு வந்து டவுன்லைன் வந்து இருக்காங்க. First, second, third, fourth, fifth இந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கிள் போயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் செகண்ட்ல பாருங்க, மொத்தம் எனக்கு மூணு சர்க்கிள் வரை என் டவுன்லைன் வந்து ஆள் இருக்காங்க. டோட்டலாக வந்து அறுபத்தோரு யூசர்ஸ் வந்து இதில் வந்து என்னோட டவுன்லைன்ல எனக்கு கீழே வந்து இருக்காங்க அப்படின்றது ஷோ ஆகுது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்கன்ற நேம் லிஸ்ட்டும் நம்மளுக்கு ஷோ ஆகும். ஃபர்ஸ்ட் சர்க்கிள், செகண்ட் சர்க்கிளை கிளிக் பண்ணி பார்க்கலாம், தேர்ட் சர்க்கிளை கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கேஷ் பேக் கிடைச்சிருக்கு அப்படின்றது ஷோ ஆகுது பாருங்க. இப்போ அமர்நாத் அப்படின்றவருக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு பைசா வந்து கேஷ் பேக் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அவர் ஏதோ பில் அப்லோட் பண்ணியிருக்காரு, அதன் மூலமாக கிடைச்சிருக்கு. இதுவும் நம்ம ஒவ்வொன்றும் இதுல நிறைய விஷயம் இருக்கு, நிறைய அதில் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து நான் வீடியோ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நீங்க கிளிக் பண்ணி உங்களோட பேங்க் டீடைல்ஸ் நீங்க கொடுத்துக்கலாம். இந்த எடிட் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணி நீங்க இதை எடிட் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆட் பேங்க் அக்கௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கீழே பாருங்க ஆட் பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, இதை நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க அக்கௌண்ட் நேம், உங்களோட பேங்க் என்ன branch, account number, I F S C, account type என்ன, சேவிங் அக்கௌண்டா இல்ல கரண்ட் அக்கௌண்டா அப்படின்றத நீங்க கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது நீங்க கொடுத்து சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்க பேங்க் டீடைல்ஸ் நீங்க கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே வந்து கண்டிப்பா கேஒய்சி நீங்க அப்டேட் பண்ணணுங்க. ஏன்னா ப்ராப்பரான ஒரு ஆப் தான் இந்த app. ஓ Aadhaar card number, PAN card number, Aadhaar image கொடுக்கணும். பேன் இமேஜ் கொடுத்து நீங்க வந்து சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்மிட் வந்து பண்ணிருங்க. ஏன்னா இது ரொம்ப வந்து ப்ராப்பரா தான் உங்களுக்கு லைஃப் டைம் சூப்பரா ரன் பண்ணி கொண்டு போற ஒரு ஆப் தான். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெஃபரல் லிங்க் இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த லிங்க்கை நீங்க இதை கிளிக் பண்ணி நீங்க அப்படியே வாட்ஸ்அப் போகும். நீங்க உங்களோட கஸ்டமர் யாருக்கு வேணா நீங்க ஷேர் பண்ணாலும் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பத்தி இன்னும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்றது நிறைய இருக்குங்க. நான் சும்மா ஏதோ ஓரலாக தான் உங்களுக்கு கம்மியாக தான் நான் சொல்றேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதுக்காக நான் இன்னொரு யூடியூப் சேனல் வீடியோல உங்களுக்கு ஃபுல்லாக இதோட டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிக்கிறேன். நம்ம கீழே யாராவது ஜாயின் பண்ணாலும் நம்மளுக்கு உடனே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க, அதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, thanks for வாட்சிங்.